கலைஞர் டிவியில் ஒளிபரப்பப்பட்ட nalaiya iyakkunar அப்படின்ற அந்த நிகழ்ச்சி சினிமாவில் களம் காண ஆர்வமோடு இருந்த இயக்குநர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு தேடி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த nalaiya iyakkunar நிகழ்ச்சியில் பங்கேற்ற பலர் தற்போது Tamil Cinema வில் அடுத்தடுத்து பல ஹிட் படைப்புகளையும் கொடுத்துட்டு தங்களுடைய பெயர்களை Tamil Cinema வில் முத்திரை பதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த வாரம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வரும் டிராகன் படத்தின் இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து தன்னுடைய சினிமா கரியருக்கான பயணத்தை nalaiya iyakkunar நிகழ்ச்சியிலிருந்து தான் தொடங்கினார். அப்படி nalaiya iyakkunar நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தற்போது Tamil Cinema வில் கலக்கிட்டு இருக்கக்கூடிய இயக்குநர்களின் லிஸ்டையும் அவங்களினுடைய லேட்டஸ்ட் படைப்பையும் அப்படியே வரிசையா பார்த்துடலாமா? முதல்ல நலன் குமாரசாமி. nalaiya iyakkunar தொடங்கப்பட்ட முதல் சீசனின் டைட்டில் வினராக வந்தவர் தான் நலன் குமாரசாமி. நாளைய இயக்குனருக்கு பிறகு விஜய் சேதுபதியை வைத்து சூதுக்கவும் படத்தின் மூலமா இயக்குனராக Tamil Cinema வில் அறிமுகமானார். இந்த திரைப்படத்திற்கு பிறகு மீண்டும் விஜய் சேதுபதியை வைத்து காதலும் கடந்து போகும் திரைப்படத்தை இவர் எடுத்திருந்தாரு. தற்போது கார்த்தியை வச்சு இவர் எடுத்து முடிச்சிருக்கக்கூடிய வா வாத்தியாரே திரைப்படமும் ரிலீஸுக்கு தயாராக இருக்கு. அடுத்ததாக இந்த லிஸ்ட்ல கார்த்திக் சுப்புராஜ். nalaiya iyakkunar நிகழ்ச்சியின் முதல் சீசன்ல தான் கார்த்திக் சுப்புராஜ் பங்கு பெற்றாரு. nalaiya iyakkunar நிகழ்ச்சிக்கு பிறகு பீட்சா அப்படின்ற படத்தின் மூலமா சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானாரு. அடுத்தடுத்து ஜிகர்தண்டா, பேட்டை என ஹிட் படங்களை கொடுத்தாரு. கடைசியாக ராகவா லாரன்ஸ் மற்றும் எஸ் ஜே சூர்யா அவர்களுடைய நடிப்புல ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் அப்படின்ற திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த திரைப்படம் எந்த அளவுக்கு ஹிட் அப்படின்றத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஸோ தற்போது சூர்யாவை வைத்து ரெட்ரோ அப்படின்ற திரைப்படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் மே ஒன்றாம் தேதி திரையரங்குகளில் வெளியாக இருக்கு. அடுத்ததாக இந்த லிஸ்ட்ல பாலாஜி மோகன். இயக்குனர் பாலாஜி மோகனும் இதே nalaiya iyakkunar நிகழ்ச்சியின் முதல் சீசன்ல கலந்துகிட்டவர் தான். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு சித்தார்த்தை வைத்து காதலில் சொதப்புவது எப்படி, துல்கர் சல்மானை வைத்து வாயை மூடி பேசவும், தனுஷை வைத்து மாரி ஒன் மற்றும் மாரி டூ போன்ற படங்களை இயக்கினார். இவர் இயக்கத்தில் கடைசியாக புத்தம்புது காலை விடியாதா அப்படின்ற ஆந்தாலஜியில் ஒரு பகுதி வெளியாகி இருந்தது. அடுத்ததாக இந்த பட்டியலில் அஜய் ஞானமுத்து. nalaiya iyakkunar நிகழ்ச்சியின் முதல் சீசன்ல கலந்துகிட்ட பிறகு இயக்குனர் அஜய் ஞானமுத்து இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் கிட்ட உதவி இயக்குனராக பணிக்கு சேர்ந்தாரு. அவர்கிட்ட ஏழாம் அறிவு, துப்பாக்கி போன்ற படங்கள்ல பணியாற்றினார். அதன் பிறகு டிமாண்டி காலனி பாகம் ஒன்று மற்றும் இரண்டு, கோப்ரா, இமைக்கா நொடிகள் போன்ற படங்களை இவர் இயக்கியிருக்காரு. இவர் அடுத்ததாக இயக்கவிருக்கக்கூடிய திரைப்படம் குறித்தான தகவல் எதுவும் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. நடிகர் விஷால் சமீபத்தில் அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க இருக்கிறதா தெரிவிச்சிருந்தார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இந்த லிஸ்ட்ல ராம்குமார். nalaiya iyakkunar நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பிறகு இயக்குனர் ராம்குமார் விஷ்ணு விஷாலை வைத்து முண்டாசுப்பட்டி, ராட்சசன் போன்ற திரைப்படங்களை எடுத்தாரு. முண்டாசுப்பட்டி கம்ப்ளீட்டா Tamil Cinema இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஜானர். அதே மாதிரி ராட்சசன் திரைப்படம் Tamil Cinema வில் ஒரு சைக்கோ த்ரில்லர் எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட கிளாஸ் எடுத்த திரைப்படம். இப்போ வரைக்கும் அந்த திரைப்படம் தான் அந்த ஜானருக்கே ஒரு ட்ரேட்மார்க் அப்படின்னு சொல்லலாம். தற்போது விஷ்ணு விஷாலை வைத்து மற்றொரு திரைப்படத்தையும் அவர் இயக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த திரைப்படம் ராட்சசன் பார்ட் டூவா அல்லது வேற ஒரு தனிப்படமா அப்படின்ற தகவல் எதுவும் இப்போ வரைக்கும் தெரிய வரல. அடுத்ததாக இந்த பட்டியலில் அருண்குமார். nalaiya iyakkunar நிகழ்ச்சியின் இரண்டாவது சீசன்ல கலந்துகிட்டவர் தான் இயக்குனர் அருண்குமார். இவர் விஜய் சேதுபதியை வைத்து பண்ணையாரும் பத்மினியும், சேதுபதி, சிந்துபாத் போன்ற படங்களை இயக்கினார். இந்த திரைப்படங்களை தொடர்ந்து சமீபத்தில் இவர் சித்தார்த்தை வைத்து இயக்கியிருந்த சித்தார்த் திரைப்படம் இவரை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்துச்சு அப்படின்னு சொல்லலாம். தற்போது இவர் சியான் விக்ரமை வைத்து வீர தீர சூரன் படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் அடுத்த மாதம் வெளியாக இருக்கு. அடுத்ததாக இந்த பட்டியலில் ரவிக்குமார். nalaiya iyakkunar இரண்டாவது சீசன்ல கலந்துகிட்ட இயக்குனர் ரவிக்குமார் இன்று நேற்று நாளை அப்படின்ற திரைப்படத்தின் மூலமா Tamil Cinema வில் அறிமுகமானார். Tamil Cinema வில் எடுக்கப்பட்ட one of the science fiction மற்றும் டைம் டிராவல்ஸ் மூவில பெஸ்ட் மூவி அப்படின்னு சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து பெரும் சிரத்தை கொடுத்து இவர் நீண்ட ஆண்டுகள் உழைத்த சிவகார்த்திகேயனின் அயலான் திரைப்படம் ரொம்ப வருஷங்கள் கிடப்பிலேயே கடந்து கடந்த வருஷம் தான் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகி இருந்தது. அடுத்ததாக இந்த பட்டியலில் அருண் ராஜா காமராஜ். nalaiya iyakkunar நிகழ்ச்சியின் இரண்டாவது சீசனில் கலந்துகிட்ட அருண் ராஜா காமராஜ் சினிமாவில் கனா திரைப்படத்தின் மூலமாக இயக்குனராக வந்து அறிமுகமானார். இந்த திரைப்படத்தை அவருடைய நெருங்கிய நண்பரான நடிகர் சிவகார்த்திகேயன் தயாரிச்சிருந்தாரு. கனா படத்தை தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலினை வைத்து நெஞ்சுக்கு நீதி அப்படின்ற திரைப்படத்தை இவர் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இவருடைய இயக்கத்தில் கடைசியாக ஜெய் அவர்களுடைய நடிப்பில் லேபிள் அப்படின்ற வெப் சீரிஸ் ஹாட்ஸ்டார் தளத்தில் வெளியாகி இருந்தது. அடுத்ததாக இந்த நாளைய இயக்குனர்கள் பட்டியலில் நித்திலன் சுவாமிநாதன். nalaiya iyakkunar நிகழ்ச்சியின் மூன்றாவது சீசனில் டைட்டில் வின்னர்களில் ஒருத்தராக வந்த நித்திலன் சுவாமிநாதன் குரங்கு பொம்மை படத்தின் மூலமாக சினிமாவில் இயக்குனராக அறிமுகமானார். அந்த படத்தை தொடர்ந்து ஒரு குறுகிய இடைவெளிக்கு பிறகு அவர் இயக்கிய விஜய் சேதுபதியின் மகாராஜா திரைப்படம் கடந்த ஆண்டு வெளியாகி பெரிய அளவில் பேசப்பட்டது. இங்கே நூறு கோடிகளுக்கு மேலே வசூல் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிச்ச இந்த திரைப்படம் ஓடிடியில் வெளியானதுக்கு அப்புறமா உலக அளவில் பேசப்பட்ட இந்திய திரைப்படமாக ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றது. அடுத்ததாக இந்த பட்டியலில் பாக்கியராஜ் கண்ணன். நித்திலன் சுவாமிநாதன் கூட பாக்கியராஜ் கண்ணனும் nalaiya iyakkunar நிகழ்ச்சியின் மூன்றாவது சீசனில் டைட்டில் வின்னர்களில் ஒருத்தராக வந்தார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அட்லி கிட்ட உதவி இயக்குநராக பணிபுரிந்த அவர் ரெமோ திரைப்படத்தின் மூலமா இயக்குநராக அறிமுகமானார். அதன் பிறகு கார்த்தியை வைத்து சுல்தான் அப்படின்ற திரைப்படத்தை எடுத்திருந்தாரு. தற்போது லாரன்ஸை நாயகனாக வைத்து எல்சியூ அந்த ஃபேமிலியில ஒன் ஆஃப் the திரைப்படமாக அவர் எடுத்துட்டு இருக்கக்கூடிய பென்ஸ் திரைப்படம் ஆல்மோஸ்ட் படம் முடிய போகுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக இந்த பட்டியலில் மடோன் அஸ்வின். இதே nalaiya iyakkunar நிகழ்ச்சியின் மூன்றாவது சீசனில் பங்கு பெற்றவர் தான் மடோன் அஸ்வின். சினிமாவில் மண்டேலா திரைப்படத்தின் மூலமாக இயக்குநராக அறிமுகமாகி தேசிய விருதையும் தன்னுடைய முதல் படத்திலேயே பெற்றவர். இது அவர் வென்ற முதல் தேசிய விருது கிடையாது. இதுக்கு முன்னாடி தன்னுடைய குறும்படத்திற்காகவும் தேசிய விருதை இவர் ஜெயிச்சிருக்கார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. மண்டேலா படத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயனை வைத்து இவர் எடுத்திருந்த மாவீரன் திரைப்படம் எண்பது கோடிகளுக்கும் மேலே வசூல் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிட் திரைப்படமாக அது சிவகார்த்திகேயனுடைய கரியரில் அமைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் பல சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்களுக்கே பிடித்த அவருடைய ஃபில்மோகிராஃபியில் பெஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திரைப்படமாக மாவீரன் திரைப்படத்தை இவர் வந்து இயக்கியிருந்தார். இவர் இப்போ சியான் விக்ரமின் அறுபத்தி மூன்றாவது திரைப்படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததாக இந்த பட்டியலில் கடைசியாக இயக்குனர் ஸ்ரீ கணேஷ். nalaiya iyakkunar நிகழ்ச்சியின் மூன்றாவது சீசன்ல கலந்துகிட்ட இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் சினிமாவில் எட்டு தோட்டாக்கள் அப்படின்ற திரைப்படத்தின் மூலமா அறிமுகமானார். நடிகர் எம் எஸ் பாஸ்கர் மற்றும் நடிகர் வெற்றி இவங்க ரெண்டு பேரையும் முதன்மை கதாபாத்திரமாக வச்சு இவர் பண்ணியிருந்த இந்த திரைப்படம் Tamil Cinema வில் வெளியான சமயத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு இப்போ வரைக்கும் Tamil Cinema வில் முக்கியமான நல்ல திரைப்படங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா அந்த திரைப்படத்துக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. அதனைத் தொடர்ந்து அதர்வா முரளியை வச்சு குருதி ஆட்டம் அப்படின்ற திரைப்படத்தை அவர் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. தற்போது சித்தார்த்தின் நாற்பதாவது திரைப்படத்தையும் இவர் இயக்கி வந்துட்டு இருக்காரு. இந்த திரைப்படத்தில் சரத்குமார் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. இப்படி இந்த பட்டியல் ரொம்ப பெருசாக நீண்டுக்கிட்டே போயிட்டு இருக்கு. தமிழ் டிவி சேனல்கள் நம்ம பார்த்துருப்போம், எவ்வளவோ ரியாலிட்டி ஷோக்கள் வருது போகுது, டான்ஸ் ஷோ, சிங்கர் ஷோ அப்படி இப்படின்னு சொல்லி. ஆனால் நாளை இயக்குனர்கள் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு தேடி சுற்றிட்டு இருக்கக்கூடிய இயக்குநர்களுக்கான ஒரு ரியாலிட்டி ஷோவை கலைஞர் டிவி ஆரம்பிச்சு வச்சு அதனுடைய அடுத்தடுத்த சீசன்களில் கலந்துக்கிட்ட இவங்க எல்லாருமே அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டு அதன் மூலமாக Tamil Cinema வில் என்ட்ரி கொடுத்து இன்னைக்கு அடுத்தடுத்த திரைப்படங்களின் மூலமாக தங்களை நிரூபித்து Tamil Cinema வின் தவிர்க்க முடியாத இயக்குநர்களாக தங்களை தாங்களே உருமாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் எல்லாருமே அடுத்தடுத்து பெரிய ஹீரோக்கள் கூட படம் பண்ணிட்டாங்க, ஒரு சிலர் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ Tamil Cinema வின் எதிர்காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. அந்த வகையில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தமிழ் டிவி சேனல்களில் எவ்வளவோ ரியாலிட்டி ஷோக்கள் வந்தாலும் போனாலும் இந்த nalaiya iyakkunar அப்படின்ற அந்த ரியாலிட்டி ஷோ தமிழ் சினிமாவின் முக்கியமான ஷோக்களில் ஒன்றா மாறி இருக்கு. ஏன்னா அதுதான் இவ்வளோ இயக்குநர்களை நமக்கு கொடுத்துருக்கு. இந்த இயக்குநர்கள் பட்டியலில் உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும், இவங்க எடுத்த படங்களில் உங்களுக்கு எது ரொம்ப ஃபேவரட் அப்படின்ற கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது போய் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் நினைத்துருங்க.